நம்ம எல்லாருமே யாராவது நம்மளை motivation பண்ணுவாங்க, யாராவது நம்மளை உந்தி தள்ளுவாங்க அப்படின்றதுக்காக நம்ம வந்து வெயிட் பண்ணுறோம். ஆக்சுவலி உண்மை என்ன அப்படின்னா, நம்மளை motivation பண்ணுறதுனால இங்கே ஒரு மாற்றமும் நடந்த போ நடக்க போகிறது கிடையாது. motivation அப்படின்றது வந்து ஒரு சின்ன டைம் தான். நம்ம அந்த கோட்ஸ் படிக்கிறதுலோ இல்லை ஒரு வீடியோ பார்க்குறதுனால வர்ற எஃபெக்ட் வந்து ஒரு அரை மணி நேரமோ அந்த மாதிரி தான். ஆனால் எது உங்களை வந்து எப்பயுமே முந்த முந்தி தள்ளி கொண்டு போய்கிட்டு இருக்கக்கூடியது என்னன்னா, உங்களோட ஒழுங்காக நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு கமிட் ஆகுறீங்க இல்லையா, பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை நம்ம செய்யணும்னு சொல்லி ஒரு விஷயத்தில் கமிட் ஆகி ரெகுலராக பண்ணணும்னு நினைக்கிறீங்கல்ல, அதுதாங்க. ஸோ நமக்கு மோட்டிவேஷனை விட நம்ம லைஃப்பில் நமக்குன்னு ஒரு Rules வைக்கணுங்க. அந்த Rules தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்ன Rules வைக்கலாம் அப்படின்றத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஒரு நோட்டும் ஒரு பென்னும் எடுத்துகிட்டு உட்காருங்க. நீங்கள் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் லைனாக எழுதுங்க. ஸோ எழுதும்போது உங்களுக்கு வந்து பிடிபடும், நம்ம இதை தான் டெய்லி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அதை வந்து ஒரு ரூல்ஸாக மாற்றுங்க. எந்த சிட் சுச்சுவேஷன் வந்தாலும், இஸ் எந்த சூழ்நிலை மாறினாலும் இதை வந்து நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரியான ஒரு Rules உங்களுக்கு போட்டுட்டு நீங்கள் பிளான் பண்ணி எல்லாம் பண்ணும்போது நீங்கள் எந்த விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறீங்களோ, எதில் சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். இது பொய் இல்லைங்க, இது நிஜம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இதில் இருக்கிற மேஜிக் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து என்னோடய ரெண்டு நாள் பிரேக்ஃபாஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம சண்டேனாலே நம்ம வீட்டில் கறி குழம்பு தான் இருக்கும். ஸோ அதனால் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னோடய சண்டே லன்ச். ஓகேவா? முன்னாடி பார்த்த முன்னாடி பார்த்தது எல்லாமே வந்து அதுக்கு முந்தின நாள் ரெண்டு நாள் நான் பிரேக்ஃபாஸ்ட் வீடியோ எடுத்தேன். இது ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் சாலடு. இதை பற்றின டீட்டெயில், இதை பற்றின வீடியோ லேட்டாக உங்களுக்கு நான் போடுறேன். பாய்.